திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, பிஜேபி இருக்குது. எங்கேயாவது ஒத்த கொடி இருக்கா? பாட்டில் மூட முடிஞ்சதா? டாஸ்மாக் கடையை மூட முடிஞ்சதா? இந்தியா முழுவதும் உள்ள கடையில் எங்கேயாவது நாங்கள் மூடிட்டோம்னு சொல்ல சொல்லுங்கள். எங்களுக்கு டாஸ்மாக் கடையில் போய் மூ மூடியை திறந்தான்னா நூற்றி நாற்பது ரூபா சரக்குக்கு கூட பத்து ரூபா கொடுத்து பாட்டில் வாங்கி மூடியை திறந்துட்டான்னா அவன் சங்க உறுப்பினர் ஆயிடுறான். அதை எடுத்துகிட்டு பாருக்கு போயிட்டான்னா அவன் அரசியல் பயிற்சி பற்ற.
டெபாசிட் வாங்குவீங்களா?
என்னது எங்கள் டெபாசிட்டு அவங்க பையில் இருக்குது, அவங்க டெபாசிட்டு எங்கள் கையில் இருக்குது.
டெபாசிட் இந்த மாதிரி ரைமிங்லாம் நல்லா தான் இருக்கு.
ஏங்க தேர்தல் ஏங்க ஓட்
ஆனால் நடைமுறையில் வரணும்ல.
பாஜக, தமாக, பாமக இதெல்லாம் வந்து பக்தி கூட்டணி. திமுக, அதிமுக அதை சார்ந்தவங்கெல்லாம் பகுத்தறிவு கூட்டணி, பாட்டில் கூட்டணி. இந்த மூணுக்கு இடையில தான் எங்களை கூட்டணிக்கு அழைக்காமல் இனிமேல் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது.
உங்களை புண்படுத்திட்டேனா?
கவலைப்படாது. ஏங்க எங்கள் ஆள் காலி பாட்டில் கொடுத்தாவே இருபத்தாயிரம் கட்டிட்டு போவேங்கிற. அன்னைக்கு வந்து ஒரு தமிழ் பேரில் வீரன்னு ஒரு சரக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த சந்தோஷத்தில் தான் இன்னைக்கு எங்கள் ஐயா மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீரன் சரக்கு வந்து நூற்றி நாற்பது ரூபாய்க்கு தராங்க இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் அவங்க கேப் மாதிரித்தனம் மொல்ல மாதிரித்தனம் பண்ணுவாங்கிறது எங்களுக்கு தெரியும். அண்ணன் seeman அவர்கள் இந்த மண்ணையும் மக்களையும் காக்கிற அளவில் போர் வீரர்களை அவர் ஒருத்திக்கும் தயார் பண்ணி வச்சிருக்கிறாரு. நம்ம திராவிட கட்சிகள் பார் வீரர்களை தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. seeman அவர்களுக்கு மைக் சின்னம் கிடைத்து விட்டால் சீமானுடைய மைக்கை எல்லாரும் பிடிச்சி தான் ஆகணும், ஏன்னா பிரச்சாரத்துக்கு. அதே மாதிரி எல்லா கட்சிகளும் சீமச்சரக்கு மதுப்பிரியர்களை தேடி வந்துதான் ஆக வேண்டும். நாங்களும் தேர்தல் அரசியல் வியூகத்தை வகுக்க ஆரம்பிச்சிட்டோம்ல.
ஓ, அரசியல் வியூகம்லாம் வைக்கிறீங்களா?
ஏன் நாற்பது தொகுதியிலும் இருபத்தி எட்டாம் தேதி நாற்பது வேட்பாளர்களும் களத்திலே நிற்பார்கள். ஏன்னா நாங்கள் அரசியல் பார்வையோட வந்தாச்சு.
அதாவது மதுப்பிரியர்களை வந்து vijay வந்து ஆதரிக்கணுமா?
ஆமா ஏங்க எங்களுடைய தொடர்ச்சி நாங்கள் இல்லை ஒன்றும் பண்ண முடியும். ஏங்க
ஏன் அவர் சினிமாவில் எவ்வளோ பேர் உச்ச நட்சத்திரமாக இருக்கிறாரு, இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறாரு.
வந்தோடனே ஏன் ஏங்க வந்தோடனே சொல்லட்டுமே, வந்த உடனே நான் வந்து டாஸ்மாக் கடையை மூடிடுவேன், மது கொள்கையெல்லாம் அவர் என்ன கொள்கையெல்லாம் இந்த எலெக்ஷன் முடியிறதுக்கு அப்புறம் வரட்டும்.
ஆ,
உன் குடும்பத்தை நாங்கள் வேடிக்கை வந்துட்டு நீ எப்போ சோற போடுவேன்னு நாங்கள் இது இருக்கோம். இதால பகுத்தறிவு பூமி பைத்தியக்காரங்க, வேதனையாக இருக்குது. சந்திப்போம் பாராளுமன்ற தேர்தலில்.
நீங்கள் ஏன் குடிச்சிட்டு இது மாதிரி சுத்துறதுனால தானே பொண்டாட்டி பிள்ளைங்க வீணாக போகுது?
ஏங்க நீ ஏங்க அதைத்தாங்க சொல்கிறேன்.
இல்லை, நீங்கள் குடிக்கிறதுனால தானே பொண்டாட்டி பிள்ளைங்க வீணாக போகுது. Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மதுகுடி போர் விழிப்புணர்வு சங்க தலைவர் திரு chellapandian அவர்கள். வணக்கம். தேர்தல் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சிறப்பாக போயிட்டு நாங்கள் தேர்தல்னாவே நாங்கள் தானேங்க.
சிறப்பாக போயிட்டு இருக்கு. நீங்கள் தானா?
கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டைகள் கை வைத்தால்தான் யாரும் கோட்டையிலே குடியேற்ற முடியுங்கிற அளவு. அது சார்ஜ் கோட்டையாக இருந்தாலும் செங்கோட்டையாக இருந்தாலும்.
ஓகே.
ஏங்க தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற கட்சி எல்லா கட்சியும் இருக்குல்ல.
ம் ஆமாம்.
திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, பிஜேபி இருக்குது. எங்கேயாவது ஒத்த கொடி இருக்கா?
ம்
தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற கட்சி கொடி எங்கேயாவது கொடிக்கம்பம் பார்த்துருக்கீங்களா? இல்லை, எல்லாத்தையும் கழட்டிட்டாங்க. தலைவர்கள் இதுவரைக்கும் இந்திய திருநாட்டை ஆட்சி செய்த ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி எல்லா தலைவர்களையும் முக்காடு போட்டு மூடி வச்சிட்டாங்க. பாட்டில் மூட முடிஞ்சதா? டாஸ்மாக் கடையை மூட முடிஞ்சதா? இந்தியா முழுவதும் உள்ள கடையில் எங்கேயாவது நாங்கள் மூடிட்டோம்னு சொல்ல சொல்லுங்கள் சொல்லுங்கள். தேர்தலில் எங்கள் அதாவது ட காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற அனைத்து மாநிலங்களிலும் டாஸ்மார்க் அந்த மது விற்பனை செய்யக்கூடிய மாநிலங்கள் எந்தாத ஒரு மாநிலம் இல்லாமல் நாங்கள் தேர்தலை நடத்துகிறோம்னு சொல்ல முடியுமா? சொல்லியிருக்காங்களா? இல்லை தேர்தல் ஆணையமே தேர்தல் நடத்துகிற அன்னைக்கு அதுக்கு முன்னாடியும் வாக்கு எண்ணிக்கிற அதுக்கு மட்டும்தான் மூடுவோம் அப்படின்னா ஏன் இதெல்லாம் ஏன் மூடாமல் இருக்க? அப்போது அங்கே நிற்க நாங்கள்
சரக்கு உள்ளே புகுந்து விளையாடுது.
அவங்க கொடுக்குறாங்க, அரசாங்கம் கொடுக்குது, புகுந்து விளையாடுறாங்க, அவ்வளோதான்.
மதுகுடி போர் விழிப்புணர்வு சங்கம் சில தொகுதிகளில் போட்டியிடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தீங்க.
சில தொகை அப்படியெல்லாம் பேசக்கூடாதுங்க.
ஏன்?
முதல் ரவுண்டு தானே சொன்னேன்.
ஆ
முதல் ரவுண்டில் ஏழு நாலு வேட்பாளர் அறிவு.
முதல் ரவுண்ட்னா சில தொகுதியில் தான் சொல்லுவோம்.
சிலன்னு சொல்லக்கூடாது, சிலங்கிறது ஏதோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ஓகே ஓகே.
முதல் ரவுண்டுன்னு சொல்லியிருக்கு. இப்போ ஓட்டு எண்ணுறாங்க, ஓட்டு எண்ணும்போது என்ன செய்வாங்க? முதல் ரவு முதல் சுற்று முதல் ரவுண்டும்பாங்க.
முதல் சுற்று, இரண்டாம் சுற்று.
அப்போ சிலன்னு சொல்லுவாங்களா? ரொம்ப வார்த்தைகளை வந்து கண்ணியமாக தமிழ் வார்த்தைகளை வந்து ரொம்ப கவனமாக கையாளணும்.
இப்போ வேட்புமனு தாக்கல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் முடிய போகுது. ஸோ அப்படி இன்னும் இருக்க பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்குது குறுக்க. அப்படி இருக்கும்போது உடனே எல்லாத்துக்கும் கேண்டிடேட் போட்டுற முடியுமா? நீங்கள் நாற்பது தொகுதிக்கும்
ஏங்க நாங்கள் எப்பயுமே ஸ்டெடியாக தாங்க இருக்கோம். நீங்கள் கட்சி ஒரு கொடியை ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா அவன் கிளையை ஆரம்பிக்கணும், இதெல்லாம் போகணும். எங்களுக்கு டாஸ்மாக் கடையில் போய் மூ மூடியை திறந்தான்னா நூற்றி நாற்பது ரூபா சரக்குக்கு கூட பத்து ரூபா கொடுத்து பாட்டில் வாங்கி மூடியை திறந்துட்டான்னா அவன் சங்க உறுப்பினர் ஆயிடுறான். அதை எடுத்துகிட்டு பாருக்கு போயிட்டான்னா அவன் அரசியல் பயிற்சி பற்ற அங்கே ரெடியாக இருக்குது. நாலாயிரத்தி எண்ணூறு டாஸ்மாக் கடையில் போயிட்டு டெய்லி ஐநூறு பேர் மூடியை திறக்கிறான்னா அவன் டா சங்க உறுப்பினர் ஆகிடுறான். அது அப்படி பாருக்குள்ளே போனான்னா அவன் அரசியல் பயிற்சி பெற்றான். எந்த கட்சி என்ன சொல்கிறாங்க, நம்ம தலைவர் என்ன சொல்கிறாரு, இப்போ உன்னிப்பாக கவனிக்க கவனிக்க ஆரம்பிச்சிடறாங்க. எல்லாமே கட்டமைப்பு ரெடியாக இருக்குது. நாற்பது வேட்பாளர் எங்களுக்குன்னா பெருசா சொல்லுங்கள்.
டெபாசிட் வாங்குவீங்களா?
என்னது ஏங்க எங்கிட்ட அவங்க டெபாசிட் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
டெபாசிட்
பாட்டிலுக்கு மேலே பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா டாஸ்மாக் ஊழியர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அது போக காலி பாட்டிலுக்கு பத்து ரூபா டெபாசிட் வாங்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் டெபாசிட்டு அவங்க பையில் இருக்குது. இந்த தேர்தலில் அவங்க டெபாசிட்டு எங்கள் கையில் இருக்குது.
இந்த மாதிரி ரைமிங்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் நடைமுறையில் வரணும்ல.
ஏங்க தேர்தல் ஏங்க ஓட்டு அதுதான் சொல்கிறேன்ல, இது வரைக்கும் ஏளனமாக பார்த்து கோட்ரு பிரியாணியை கொடுத்தா கொடியை பிடிச்சோம், கோஷம் போட்டோம். நீங்கள் அந்த பழைய நினைவில் இருக்கீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நினப்பில் இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நாங்கள் வந்து தெளிவாக அரசியல் சார்ந்த ஏங்க இந்தியா தமிழ் இந்தியாவில் இந்திய அளவில் எப்படி தமிழ்நாட்டில் மூணே மூணு கூட்டணிக்கு இடையில தானங்க போட்டி. பக்தி கூட்டணி பாஜக, தமாக, பாமக, இதெல்லாம் வந்து பக்தி கூட்டணி, பாஜக கூட்டணி.
ஓகே
பகுத்தறிவு கூட்டணி திமுக, அதிமுக, அதை சார்ந்தவங்கெல்லாம் பகுத்தறிவு கூட்டணி.
ஓகே.
பாட்டில் கூட்டணி. இந்த மூணுக்கு இடையில தான் பாட்டில் கூட்டணியை தேடி பக்தி கூட்டணியும் பகுத்தறிவு கூட்டணியும் எங்களை தேடி தான் வரணும்.
ம்.
ஆனால் நாங்கள் அவங்கள தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. புரியுதா? தெளிவாக பேசுகிறேன்னா, பக்தி கூட்டணி பகுத்தறிவு கூட்டணி, பக்தியில் பகுத்தறிவை ஊட்டி தான் ப உங்களுக்கு பகுத்தறிவு திராவிட இயக்கங்கள் வ வெளியில் வந்தாங்க, வள வளர்ச்சி அடைஞ்சாங்க. இப்போது பக்தியில் பகுத்தறிவில் ரெண்டுலேயும் யார் இருக்கான்னா பாட்டில் பிரியர்கள் இருக்காங்க. பக்தி பிரியர்கள், பகுத்தறிவு பிரியர்கள், பாட்டில் பிரியர்கள். தமிழ்நாடை தீர்மானிக்கக்கூடிய சக்தி இந்த மூணு பேருக்கும் இடையிலே தான் கடுமையான போட்டி இருக்க போகுது. எங்கே சுற்றினாலும் பக்தி பிரியர்களாக இருந்தாலும் பகுத்தறிவு பிரியர்களாக இருந்தாலும் பாட்டில் பிரியர்களாக நம்பித்தான் ஆகணும். எங்கள் டெபாசிட்டை வேணால் நீங்கள் பிடிங்கிட்டே இருக்கலாம், ஆனால் உங்கள் டெபாசிட் இப்போ எங்கள் கையில் இருக்குது. அறுபத்தோரு சதவீதம் பேர் இருக்கும். கும்மிடி பூண்டுலேருந்து குமரி வரைக்கும் நாலாயிரத்தி எண்ணூறு கிளைகளோடு போலி பார்கள், போலி கடைகளெல்லாம் நீங்கள் வச்சா ஆறாயிரம் ஏழாயிரம் போகும். எல்லா இடத்துலையும் நீக்கமர ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்கும். வருகின்ற தேர்தலில் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. அன்னைக்கு தான் கோட்டு பிரியாணிக்கு ஏமாந்தவன், ஏங்க பகுத்தறிவு பூமிங்க, தந்தை பெரியார் வ பகுத்தறிவு ஊட்டிய பூமிங்க, பக்தியில் ஊட்டிய பூமிங்க. அவர் வழியில் வந்த chellapandian அன்னைக்கு வந்து தேர்தல் அரசியல் ரீதியாக தான் நாங்கள் இவங்களை சந்திக்க முடியும். போராட்டம் ஆர்ப்பாட்டம் அந்த சோழியே கிடையாது. இனிமேல் அரசியல் தான். அது இந்த பாராளுமன்றமாக இருக்கட்டும், அடுத்து சட்டமன்றமாக இருக்கட்டும், எங்களை தாண்டி இனிமேல் எங்களை கூட்டணிக்கு அழைக்காமல், நாங்கள் எங்களுக்கு எங்களை கூட்டணிக்கு அழைக்காமல் இனிமேல் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது.
ஓகே. இப்போ தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேட்புமனு தாக்கல் செய்கிறப்ப டெபாசிட் தொகைன்னு ஒன்று இருக்கும். அந்த டெபாசிட் தொகையை கட்டுற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது தொகுதியில் நிற்கிறீங்க அப்படின்னா சில பல லட்சங்கள் செலவாகுமே, அதுக்கு என்ன பண்ண போகிறீங்க
ஏங்க இந்நேரம் வரைக்கும் மூச்சு பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கனே. எங்கள் பாட்டுக்கு இப்போ நூற்றி நாற்பது ரூபா சரக்கை கூட பத்து ரூபா கொடுத்து டாஸ்மார்க் ஊழியர்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ஊழியர் பிழைச்சிக்கிட்டு இருக்கிறான். அண்ணே இந்த பா பாட்டு மேலே பத்து ரூபா வச்சு தான் எங்களுக்கு வேறு சம்பளம் கம்மி, எட்டாயிரம் ஆறாயிரம் எட்டாயிரம் பன்னெண்டாயிரம் கொடுக்குறாங்க. நீங்கள் பாட்டுக்கு மேலே பத்து ரூபா நீங்கள் எம்ஆர்பி விலைக்கு மேலே கொடுக்குற காசை வச்சு தானே எங்கள் பொழப்பு ஓடுது அப்படிங்கிறாங்க.
அப்படிங்கிறாங்க.
போகும், பிழைச்சிட்டு போகும். அது காலங்காலமாக ஒரு ரெண்டாயிரத்தி நாலில் ரெண்டாயிரத்தி மூணில் டாஸ்மார்க் சில்லறை விற்பனை துவங்கிய காலத்திலிருந்து இன்றைக்கி வரைக்கும், அன்னைக்கு அஞ்சு ரூபா வாங்கினா இப்போ பத்து ரூபா வாங்குறாங்க. பிழைச்சிட்டு போ. அவன் எங்களை வச்சு பிழைச்சிட்டு போகிறான். அப்படியே பாருக்குள்ளே வந்தால் மிச்சரு அஞ்சு ரூபா மிச்சரை பதினஞ்சு ரூபாங்க. பாட்டில் வாட்டர் பா டம்ளர் அஞ்சு ரூபாய ஒரு ரெண்டு ரூபா டம்ளரை பத்து ரூபாங்க. எல்லாமே அங்கே அங்கே பாருகளில் வேலை பார்க்குறவன், அங்கே ஏழை எடுத்தவன் பிழைச்சிட்டு போ எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அது கொடுத்து நீங்கள் பய பயப்படுறீங்க.
இப்போ இப்போ நான் சொன்னேன் இல்லையா, பாட்டுக்கு டெபாசிட் பத்து ரூபா வாங்குறாங்க. இப்போ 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 இன்றைக்கி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அங்கே கீழே கிடக்கிற பாட்டிலெல்லாம் அதோட விலை வந்து ஐம்பது பைசா தான். பெரும்பாலான மாவட்டங்களில் இப்போ பாட்டுக்கு டெபாசிட்டு பத்து ரூபா வாங்குற காலி பாட்டில், அதை அதாவது சரக்கு வாங்கிட்டு குடிச்சிட்டு திரும்ப ரிட்டர்ன் பண்ணால் பத்து ரூபா டெபாசிட் திரும்ப தர்றதா.
நாங்கள் டெபாசிட் எப்படி தெரியுமா? அந்த டெபாசிட்டு காலி பாட்டில் இருக்கு இல்லையா, அவன் டாஸ்மாக்கு ஊழியர்களுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கான். கீ அவன் டெபாசிட்டுக்கு பத்து ரூபா கட்டிருக்கான் இல்லையா, அந்த பாட்டுகளை நாங்கள் வாங்குகிறோம். ஒவ்வொரு பாராளுமன்றத்து ஆறு தொகுதி ஒரு பாட்டில் பத்து ரூபா கா டெபாசிட்டுக்கு எங்களுக்கு இருபத்தையாயிரம் வேணும். எத்தனை பாட்டில் காலி பாட்டில் ஐயா? ஐயோ, இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிதியை கொடுத்த அள்ளி அள்ளி கொடுத்த கொடைவள்ளல்கள் டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள். அவன் குடும்பத்துக்காக விதவைகளான பெண்கள், அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற பெற்றோர்கள், அவனுக்கு ஒரு இன்சூரன்ஸ் வேணும், அவனுக்கு ஒரு தனி கலரில் நம்பர் பிளேட்டு வேணும், அவனுக்கு ஒரு பேரடைஸ் சிட்டி வேணும். இப்படி பத்தாண்டு காலமாக நான் போராடிக்கிட்டு இருக்கிற நான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுன்ற பொழுது அந்த தொகுதியில் ஒரு பாட்டில் ஒரு ரெண்டாயிரம் பா ஒரு தொகுதிக்கு ஒரு ஐநூறு பாட்டில் தர மாட்டானா சொல்லுங்கள்? ஐநூ ஐநூறு பாட்டுனா என்னாச்சு சொல்லுங்கள்? ஒரு பாட்டில் பத்து ஒரு பாட்டில் பத்து ரூபா, ஐநூறு பாட்டில் எவ்வளோ ஆச்சு?
அப்போ டெபாசிட் தொகையை கட்டிடுவீங்க.
அஞ்சு பாட்டில் ஐம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்ட்டு பத்து ரூபா போட்டீங்கன்னா இருபத்தையாயிரம் முடிஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறு காலி பாட்டிலுங்க, அதை தூக்கி போடுற பாட்டில். நான் கேட்டு chellapandian ஆணையிட்டா தரமாட்டானா? நீங்கள் தருமபுரி, ஊட்டி, தேனி, கன்னியாகுமரி, நீங்கள் பெரம்பலூர், அரியலூர் எல்லாமே அங்கே பாட்டுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க. இவர் குடிச்சிட்டு மட்டையான உடனே நைஸாக இந்த பாட்டில் எடுத்து, இது விஞ்ஞான ஊழல் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பாட்டுக்கு காலி பாட்டில் திரும்ப கொடுத்தா பத்து ரூபாயாம். நான் அதை காலி பாட்டில் பொறிக்கு தாங்க டெபாசிட்டே கட்ட போகிறோம்.
சரி, ஓகே.
அதனால் டெபாசிட் பிரச்சனையை நீங்கள் வந்து கவலைப்படாது.
உங்களை புண்படுத்திட்டேனா?
ஏங்க எங்கள் ஆள் காலி பாட்டில் கொடுத்தாவே இருபத்தாயிரம் கட்டிட்டு போவேங்கிறேன். அதனால் பணம் வந்து எங்களுக்கு டெபாசிட் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
வீரன் என்ற பெயரில் புதிய வகை பிராந்தி வந்து டாஸ்மாக் கடைகளில் வந்து அறிமுகமாயிருக்கு. டாஸ்மாக் மதுப்பிரியர்களை கவருவதற்கு டாஸ்மாக் எடுத்துள்ள இந்த நடவடிக்கையை வந்து எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நேற்று வந்து சங்கம், அதாவது சங்கம் துவக்கி தமிழ் வளர்த்த பாண்டிய மண், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மண்ணிலே பாண்டித்துரை தேவர் முதல் சங்கம், அந்த சங்கத்தை நிறுவியவர், அதற்காக தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த ப வள்ளல் பாண்டித்துரை தேவருடைய நேற்று பிறந்த நாள்.
முதல் சங்கம், இரண்டாம் சங்கம், மூன்றாம் சங்கம். ஓ,
அன்னைக்கு வந்து ஒரு தமிழ் பேரில் வீரன்னு ஒரு சரக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த சந்தோஷத்தில் தான் இன்றைக்கி எங்கள் ஐயா மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அடுத்த மாதம் வந்து செம்மொழி செம்மொழி மாநாடு.
பயங்கர ஹாப்பி.
ஏங்க பல மீடியாக்களில் தொடர்ந்து பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் நானூற்றி ஐம்பது வகையான மதுபான வகைகளை விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. Accord brandy, Admiral brandy, British brandy, Larsen brandy, Marpus brandy, Monitor brandy, இப்படி வெறும் இங்கிலீஷ் பேர், டிஹெச்எஸ் பிராண்டி, பிளாக் நைட்டு, இப்படி எல்லாம் ஒரே இங்கிலீஷாக இருந்ததுனால நான் பல மீடியாக்களில் பேசியிருக்கிறேன். நானூற்றி ஐம்பது இந்த தமிழ் மண்ணில் கோடிக்கணக்கான ஐம்பதாயிரம் கோடி அரசு அரசு கஜானாக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு தமிழ் பேர் இல்லையே என்று நீங்கள் வேணால் எடுத்து பாருங்க. நான் இன்னைக்கு இதுக்காக சொல்லலை, பல மீடியாக்களில் பேசி வேதனைப்பட்டிருக்கிறேன். அந்த குறையை த சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டித்துரை தேவருடைய பிறந்த நாளிலே செம்மொழி மாநாடு அடுத்த இரண்டாம் செம்மொழி மாநாடு அடுத்த ஜூனில் ஆரம்பிக்கின்ற வேளையில் ஒரு தமிழ் பேர் வச்சுருக்காங்கன்னா அதுவும் வீரன்.
அந்த சந்தோஷத்தில் தான் ஐயாவுக்கு நன்றி தெரிவித்து, அதற்கு உறுதுணையாக இருந்த டாஸ்மார்க் மேலாளர்கள் தமிழக முதல்வருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுலேயும் இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, தேர்தல் நேரத்தில் இந்த நூற்றி ஐம்பது ரூபா சரக்கு நூற்றி அறுபது ரூபா பாட்டுக்கு மேலே பத்து ரூபா வாங்குறாங்கல்ல, இந்த பிரச்சனை வந்துடக்கூடாங்கிறதுக்காக தேர்தல் அறிக்கையில் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் வந்து ஐநூறுரூவாய்க்கு கேஸ் தருவோம், அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவோம், அறுபது ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் தருவோம்லாம் அறிக்கை விட்டுருக்காங்க. அப்படியே நைஸாக நம்ம டாஸ்மார்க் மதுப்பிரியருடைய மனசு நொந்துர நோகக்கூடாது, எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்க இது வரைக்கும் வாங்கியிருக்கோம், இந்த நேரத்தில் அவனை கப்புன்னு எப்படி அவன் மைண்டில் அவங்கள அட்ராக்ஷன் பண்ணுறது இந்த தேர்தல் அப்படின்ட்டு இந்த வீரன் சரக்கு வந்து நூற்றி நாற்பது ரூபாய்க்கு தராங்க இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் அவங்க கேப் மாதிரித்தனம் மொல்ல மாதிரித்தனம் பண்ணுவாங்கிறது எங்களுக்கு தெரியும். இப்போ இந்த வீரன் சரக்கு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு, நூற்றி அறுபது ரூபா சரக்கு நூற்றி நாற்பது. உடனே நம்ம ஆள் அப்படியே இந்த ப டாஸ்மாக்கு மதுப்பிரியர்கள் வந்து தலைவர் இருபது ரூபாய்க்கு குறைச்சிட்டாரு அப்படின்ட்டு இவங்களை ஓட்டு போடுவான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நடக்காது. இந்த வீரன் சரக்கு, அதாவது அந்த காலத்தில் இந்திய திருநாட்டில் ஆங்கிலேயனுக்கு எதிராக போராடுவதற்காக வீரர்களை, போர் வீரர்களை தயார் செய்த நாடு தமிழ்நாடு. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வராரு. கொ கொங்கு மண்டலத்தில் என்ஜி ரங்கா, படையாச்சி, விழுப்புரம் படையாச்சி, இங்கிட்டு பசும்பொன் தேவர், இங்கே வந்து எல்லாத்தையும் போர் வீரர்களை தயார் பண்ணி ஆங்கிலேயனுக்கு எதிராக தயார் பண்ணுறாங்க. இங்கிட்டு காமராஜர், அங்கிட்டு காந்தி, அவங்கெல்லாம் அகிம்சை போராளிகளை போர் வீரர்களை தயார் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே நிற்காங்க திராவிட கட்சியில். அதான் எங்கள் ஐயா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மதுவிலக்குத்துறை அமைச்சர் பார் வீரர்களை தயார் பண்ணுறார். அன்னைக்கு தயார் பண்ண தலைவர்களெல்லாம் போர் வீரர்களை தயார் பண்ணாங்க.
ஓகே.
இன்னைக்கு பார் வீரர்களை தயார் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு அதுதான் வீரன் இதை சரக்கை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது நிச்சயமாக இந்த பாராளுமன்றத்தில் எதிரொலிக்கும். இப்போ ரெண்டு தான்,
இல்லை, பன்னெண்டு வகையான குறைந்த விலை மதுபாட்டில்களாமே.
அதுதான் சொல்கிறேன்ல. அதாவது தேர்தல் நேரத்தில் இப்படி தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாகவே அனுமதி வாங்கி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் வந்து விலையை அதிகமாக ஏற்கனவே தேர்தலுக்கு முன்
ஆனால் இப்போ குடிமகன்களாம் ஹாப்பி தான்.
ஏங்க எங்களுக்கு என்னங்க அந்த நேரத்தில் இருபது ரூபா கம்மியாக கொடுக்க போகிற, இங்கிட்டு கொடுக்குறத கொடுக்க போகிற. ஆக இந்த ஒரு ஒரு மாதத்துக்கு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு இருப்பேன். அதுக்கப்புறம் இந்த சரக்கு வீரன் வந்து இல்லை விழுந்துட்டான், வீரனாக இருந்தவன் விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த சரக்கு பேரே இல்லாமல் கூட ஆக்கலாம். திரும்ப இந்த சரக்கு தான் இருக்குன்னு கொடுப்பான். நூற்றி அறுபது ரூபா சரக்கு தான் இருக்குமா தேர்தலுக்கு அப்புறம், தேர்தல் முடிவுக்கு வந்ததுக்கப்புறம். என்ன அடுத்த மாதம் ஏப்ரல் பத்தொம்போது இருபதாம் தேதி போய் கேளுங்க, வீரன் இல்லை அவன் விழுந்துட்டான், குப்புற விழுந்துட்டான்னு சொல்லிட்டு அந்த சரக்கை இல்லைன்றுவாங்க. அதனால் இந்த கேப் மாதிரித்தனம் முன்ன மாதிரித்தனம்லாம் பார்த்து தானே நாங்கள் அரசியல் பார்வை இது வரைக்கும் அரசியல் கட்சிகள் அரசியல் தலைவர்கள் இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் ஏதோ ஒன்று செய்வாங்கன்னு பார்த்தோம். எட்டு லட்சம் கோடி கடனாக்கி வச்சுருக்கிறாங்க.
இப்போ இப்போ நாங்கள் அரசியல் பார்வைக்கு வந்துட்டோம். அதனால் நிச்சயமாக இந்த வீரன் வந்து இன்னைக்கு போர் வீரனுக்கும் பார் வீரனுக்கும் தான் இன்னைக்கு கடுமையான போட்டியாக இருக்க போகுது. எப்போ அதாவது தமிழ்நாட்டில் போ இந்த மண்ணையும் மக்களையும் காப்பத காப்பதற்காக அண்ணன் seeman அவர்கள் அவருடைய தம்பிமார்களை மது இல்லாத இந்த மண்ணையும் மக்களையும் காக்கிற அளவில் போர் வீரர்களாக அவர் ஒருத்திக்கும் தயார் பண்ணி வச்சிருக்கிறாரு. நம்ம திராவிட கட்சிகள் பார் வீரர்களை தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ போர் வீரர்கள் சீமானுக்கும் அவருக்கு என்ன சின்னம் கிடைக்க போகுதுன்னு தெரியல. அவர் மைக்கு அதான் இனிமேல் வந்து அப்படி ஒரு மைக் சின்னம் கிடைச்சது அப்படின்னா சீமா மைக்கை தான் எல்லாரும் பிடிச்சாகணும்.
மைக் சின்னம் கிடைச்சிருக்கு. ஓ, நீங்கள் அப்படியே வர்றீங்க.
ஏங்க எல்லா கட்சிகளும் எல்லா கட்சிகளும் seeman அவர்களுக்கு மைக் சின்னம் கிடைத்து விட்டால் சீமானுடைய மைக்கை எல்லாரும் பிடிச்சி தான் ஆகணும், ஏன்னா பிரச்சாரத்துக்கு. அதே மாதிரி எல்லா கட்சிகளும் எல்லா கட்சிகளும் சீமச்சரக்கு மதுப்பிரியர்களை வந்து தேடி வந்து தான் ஆக வேண்டும்.
எல்லா கட்சிகளும்
ஆக ரெண்டு பேர்ட்ட தான் எங்கே சுற்றினாலும் தீ தமிழ்நாட்டுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடியவர் அங்கிட்டு சீமா மைக்கு அங்கிட்டு இருக்கு, இங்கிட்டு சீமச்சரக்கு பிரியர்கள் இங்கிட்டு இருக்காங்க. அண்ணனுக்கு இந்த cube media மூலியம் அன்போடு கேட்டுக்கொள்கிறது, நீங்கள் seeman மைக்கை தான் பிடிச்சாகணும். உங்கள் மைக்கை எல்லாரும் பிடிக்கத்தான் போகிறாங்க. அதனால் இந்த உங்கள் ஒரு சின்னத்தை இழந்து விட்டோம் என்று கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய சிம்ம குரல் இந்த மைக்காகத்தான் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பல தேர்தல்கள் வந்து போட்டிடுறீங்க. சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் முதற்கொண்டு உங்கள் சங்கத்தில் யாரோ ஒருத்தரை போய் நிறுத்த வச்சுறீங்க. டெபாசிட் வாங்கல, அது வேற விஷயம். ஆனால் இதை எல்லாமே தாண்டி யாருக்காவது ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு போகலாமே உங்கள் கோரிக்கைகளை சொல்லி.
என்னங்க இந்நேரம் வரைக்கும் கதை பேசிக்கிட்டு இருக்கிறேன். டெபாசிட்டுக்கு கவலை இல்லை, நாட்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் தருகின்றவன் ஏன் ஓட்டு பிரச்சனை நாங்க ஏன் நம்ம இருங்க இருங்க தாய் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவர், நீங்கள் இவ்வளோ பேசிட்டு இருக்கீங்க, தமிழ்நாட்டினுடைய மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர் எத்தனை தொகுதியில் அவர் ஆதரவாளர் போட்டியிடுறாங்க?
இல்லை, அந்த ஓட்டு பர்சன்டேஜ்னு ஒன்று இருக்குல்ல. இல்லை, மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துக்குன்னு ஓட்டு விழுவுதா?
ஒத்த சின்னத்தில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட போகிறாரு. இன்னொருத்தர் ரெண்டு
ஓபிஎஸ் ஓபிஎஸ்
முதலமைச்சராக மூணு முறை முதலமைச்சராக அவருடைய நிலைமை என்ன?
மூணு முறை
இங்கிட்டு மூணு சீட்டை வாங்கிட்டு டிடிவி தினகரன் வந்து மூணு ரெண்டு தொகுதி ரெண்டு தொகுதியில் நிற்கிற நிற்கிறாரு.
ரெண்டு
பதினைந்து ஆண்டு காலம் ஒரு வார்டு மெம்பராக கூட இல்லாத அத்தனை அரசியல் அரசியல் தலைவர்களை குனிய வச்சு பார்த்து வேடிக்கை பார்த்தவங்க, அனைத்து அதிகாரிகளையும் ஐஏஎஸ் அதிகாரிகளையும் கும்பிடு போட வச்ச அம்மா சின்னம்மா சசிகலாவுடைய நிலைமை என்ன? அரசியலை விட்டு ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டிய நிலைமை. எடப்பாடியார் வந்து அதிமுக அலுவலகத்தில் பாராளுமன்ற தேர்தலே மோடியா லேடியா நாற்பது நமது என்று சொல்லி அடித்து நாற்பது தூக்கி காமி வெற்றியை வெற்றி கனியை பறித்த இதயக்கனியை ப பறித்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
கூட்டணிக்காக
அவர் வழியில் வந்த இன்னைக்கு எடப்பாடிக்கு கூட்டணிக்கு ஆள் இல்லாமல் அவர் ஒரு முப்பத்தி ரெண்டு தொகுதி முப்பத்தி மூணு தொகுதியில் நிற்க வேண்டிய நிலைமை இருக்குது. இத்தனைக்கும் நாங்கள் கோட்டுக்காக பிரியாணிக்காக கொடியை பிடிச்சி எந்த கொடியை பிடிச்சோன்னு எங்களுக்கும் தெரியாது, எதுக்கு கோசை போட்டோன்னு எங்களுக்கும் தெரியாது. இப்படி இருந்த ஆளுங்க நாங்கள் இப்போ தான் வந்து அரசியல் காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைக்கி பாராளுமன்ற தேர்தலில் பக்குவமாக பார்களில் அரசியல் பயிற்சி எடுத்து இப்படி ஒரு வேட்பாளர் நிற்க போகிறோன்னா உடனே நீங்கள் யார்ட்டையாவது போங்க. ஏற்கனவே எல்லாம் இருந்து நான் எங்கள்லேயும் அறிவாளிகள் பட்டதாரிகள் இருக்கிறாங்க, படித்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அத்தனை பேர் இருக்காங்க. நாங்களும் தேர்தல் அரசியல் வியூகத்தை வகுக்க ஆரம்பிச்சிட்டோம்ல.
ஓ! அரசியல் வியூகம்லாம் வகுக்கிறீங்களா?
ஏன் இப்போ நாற்பது தொகுதியிலும் இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் தேதி நாற்பது வேட்பாளர்களும் களத்திலே நிற்பார்கள்.
அடேயப்பா! ஓகே.
தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் யாரை கைகாட்டுகிறதோ அந்த வேட்பாளர், ஒவ்வொரு வேட்பாளரும் மணிமணியான சமூக ஆர்வலர்களாக சிறந்த, நீங்க அவங்க செல் நம்பரோடு நான் கொடுத்துருவேன், நீ கேட்டுக்கோ. எந்தெந்த தொகுதியில் அந்த வேட்பாளர் அவருடைய தகுதி என்ன, அவர் செய்த பணி என்ன, மக்களுக்கு செய்த பணி என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முடிஞ்சா உனக்கு அந்த அந்த தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய வேட்பாளர்கள் அற்புதமான வேட்பாளர்கள், மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேட்பாளர்கள், அதுவும் டாஸ்மார்க் மது பிரியர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வேட்பாளராக இருப்பார்கள். இந்த தேர்தல் களம் வித்தியாசமாக தேர்தல் முடிவு வரும்.
vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இதெல்லாமே தாண்டி இப்போ ஷூட்டிங் போயிருந்தாரு கேரளாக்கு. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமான கிரவுட் வந்து அவருக்கு வந்து கூடுறாங்க. எல்லாமே பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க இப்போ அவர் வந்து படத்தை வந்து கோட்டுங்கிற படத்தோட முடிக்க போகிறாரு. அது கடைசியாக நடிகனாக பார்ப்போன்ட்டு அங்கே கூடுறாங்க. என்ன அங்கே வந்து கேரளாவுடையது என்னென்னா அங்கே சினிமா மோகம்லாம் அங்கே கிடையாது. கூடுவாங்க, அது கடைசி படம், அவரை கடைசியாக நடிகராக பார்த்துருவோன்னு கூட நினைக்கலாம், அவ்வளவுதான். அது போக அவர் வந்து இந்த ப மக்களவைத் தேர்தலில் நிற்கலை.
நிக்கல.
அன்போடு வேண்டிக் கொள்வது, அறுபத்தோரு சதவீதம் இருக்கிற டாஸ்மார்க் மதுப்பிரியர் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் நிற்கக்கூடிய வேட்பாளர்களை நடிகர் vijay அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் நிற்காத காரணத்தினால் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து நான் நிறுத்துகின்ற வேட்பாளர்களை ஆதரித்து, அது மறைமுகமாகவோ ஆதரித்து அதிகப்படியான வே ஓட்டுகள் வாங்கி வாங்குவதற்கு உதவி செய்தால் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ஆறில் அவர் கோட்டையில் ஏறுவதற்கு நான் நான் chellapandian உறுதுணையாக இருப்பேன். ஏன்னா நாங்கள் அரசியல் பார்வையோடு வந்தாச்சு.
அதாவது மதுப்பிரியர்களை வந்து vijay வந்து ஆதரிக்கணுமா?
ஆமாம், ஏங்க எங்களுடைய தொடர்ச்சி நாங்கள் இல்லை ஒன்றும் பண்ண முடியும். ஏங்க
ஏன் அவரு சினிமால எவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரமா இருக்கிறாரு. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்கிறாரு.
வந்தவுடனே ஏன் ஏங்க வந்தோடனே சொல்லட்டுமே, வந்த உடனே நான் வந்து டாஸ்மாக் கடையை மூடிடுவேன், மது கொள்கையெல்லாம் அவர் என்ன கொள்கையெல்லாம் இந்த எலெக்ஷன் முடிகிறதுக்கு அப்புறம் வரட்டும்.
ஆ.
நான் வந்து சொல்கிறேன், முன்னக்கூடி சொல்கிறேன், டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள், விதவைகளான பெண்கள், அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற பெற்றோர்களுக்காக குரல் கொடுத்து வருகின்ற chellapandian நிறுத்துகின்ற வேட்பாளருக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்கள் ஆதரவு கிடைக்கும். இல்லை இவர் வந்து கோட்டை பிரியாணிக்கு ஏமாறுற கூட்டம், இவரெல்லாம் ஒரு ஆளான்னு நினச்சா அது அவர் இஷ்டம், அது தேர்தலுக்கு அப்புறம் பார்த்துக்கிடுவோம். பாராளுமன்ற தேர்தலில் அவர் களத்தில் இல்லை, அதனால் நம்ம எந்த அளவோடு நான் நிறுத்திக்கிறேன். அது அவர் ஆதரவு கொடுக்க சொல்வதும் சொல்லாததும் அது அவரை பொறுத்தது.
திமுக மற்றும் அதிமுக கட்சிகளுடைய தேர்தல் அறிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க, தேர்தலுக்கு முப்பத்தி வேட்பா கூட்டணிக்கு கட்சி வராமல் இவங்களாம் த நிற்கிறாரு. அதாவது எடப்பாடி அதிமுக ஆதி ஏங்க அதிமுக ஒரு தேசிய கட்சிகள் பைத்தியக்காரனாங்க.
அதான் தேமுதிக போயிருக்கு, புதிய தமிழகம் போயிருக்கு.
இந்த இந்தியா ஐநூற்றி நாற்பது பாராளுமன்ற தொகுதியில் நீ வந்து ஒரு முப்பத்தி மூணு ஐநூற்றி நாற்பத்தி மூணில் ஒரு முப்பத்தி மூணு எம்பிக்கு நின்றுட்டு அதுலேயும் யாரும் கூட்டணிக்கு வரலை.
ஐநூற்றி நாற்பத்தி மூணு.
ஐயா மன்சூர் அலிகான் போய் கேட்குறாரு. ஒரு அற்புதமான இந்த மண்ணின் மைந்தன், பல போராட்டங்களை கண்டவர், ஒரு மிகச்சிறந்த அம்மாவுடைய விசுவாசி, நிதிகளை லட்ச லட்சமாக அம்மாவுடைய காலத்தில் கொடுத்தவர், ஒரு நல்ல ஒரு அற்புதமான மனிதருக்கு ஒரு சீட்டு கொடுக்கறதுக்கு உனக்கு மனசு வரல, இருக்கிறவர்களை உள்ள கட்சியில் உள்ள அரவணைச்சு போகல. நீ வந்து தேர்தல் அறிக்கைன்னா இது என்ன? இன்றைக்கி ஒவ்வொரு இளைஞனும் தட்டுறான், இதை லேப்டாப்பை தட்டி கூகுளில் போய் தட்டினான்னா ஒட்டுமொத்தமாக வெளியில் வரக்கூடிய விஷயத்தில் நான் வந்து தேர்தல் அறிக்கையை விடுறேன். இவராக கற்பனையில் வந்து நான் வந்தால் மாற்று நீட் தேர்வுக்கு மாற்றாக வருவோம், சிஏ வந்து அதுக்குள்ளே இலங்கை தமிழர்களையும் அதில் என்னென்னமோ சொல்கிறீங்க. ஆயிரம் ரூபா கொடுக்க சொல்லுவேன், யாரை கொடுக்க சொல்லுவேன்? நீ முப்பத்தி மூணு எம் எம்பிக்களுக்கு வேட்பாளரை நிறுத்திக்கிட்டு முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்க. இது தேர்தல். அப்போ இதெல்லாம் வந்து இந்தியா அளவில் நடை நடைபெறக்கூடிய ஒரு தேர்தலில் இவங்க கொடுக்கறது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து கேலி கிண்டல் தான் பண்ணாங்களே ஒழிய, இதனால் அவர் தேர்தல் அறிக்கை வந்து தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் அதை கேலியாகத்தான் பார்க்கிறது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அந்த அளவுக்கு எங்கள் பார்களிலே ஆறு மணிக்கு மேலே பார்களிலே இருக்கின்றவர்கள் இதை பற்றி பேசுவார்கள்.
ஓகே
தலைவர் அதுக்கு விளக்கம் சொல்லுவேன். அதனால் அதிமுக தேர்தல் அறிக்கை அவுட்டு.
ஓகே.
அடுத்து திமுக தேர்தல் அறிக்கை, நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் நாங்கள் ஆயிரம் ரூபாய் இந்தியா முழுவதும் கொடுக்க சொல்லுவோம்.
ஆ
அது அந்தந்த மாநிலங்களில் அற்புதமாக கெஜ்ரிவால் இருந்து எல்லாம் அந்தந்த மாநிலங்களில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீ ஒன்றும் புதுசாக சொல்ல வேண்டாம். அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தரு தருவேன், எழுபது ரூபாய்க்கு பெட்ரோல் தருவேங்கிறது நீங்கள் சொல்ல முடியாது. நீங்கள் மட்டுமே இந்தியா கூட்டணியில் இல்லை.
பல உத்தர மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், கெஜ்ரிவால் இப்படி அத்தனை பேரும் இருந்து எடுக்கக்கூடிய முடிவு. அதனால் இது ஒட்டுமொத்த அந்த இந்தியா கூட்டணி சார்பாக தேர்தல் அறிக்கையை தான் நம்புவோமே ஒழிய, நீ ஒரு மாநில கட்சியில் வந்து நாங்கள் வந்தால் டீசல் பெட்ரோலை வந்து கம்மியாக கொடுப்போம், ஆயிரம் ரூபா கொடுப்போம், ஐநூறுரூவாய்க்கு கேஸை கொடுப்போம், இதெல்லாம் வந்து இந்த கேப் மாதிரி மூலம் மாதிரி தேர்தல் அறிக்கையெல்லாம் மக்கள் உன்னிப்பாக. ஏன்னா ஏற்கனவே நீ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து டாஸ்மாக் மதுக்கடையில் மூடுவோன்னு சொன்னது, நாங்கள் நீட் தேர்வுக்கு ரத்து பண்ணுவோன்னு சொன்னது, இந்த மாதிரி அவர் சொல்கிறாரு எய்ம்ஸ் மருத்துவமனை கோயம்புத்தூருக்கு அவர் நம்ம எடப்பாடி, ஏய் நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது மதுரையில் ஒரு செங்கலோடு நிற்கிதுன்னு மானத்தை வாங்கினார் அவர் உதயநிதி ஸ்டாலின்.
ரத்து பண்ணுவோம். எடப்பாடி
அது இன்றைக்கி அந்த செங்கலோட தான் இருக்குது, இன்னமும் அதை கெட்டின பாடு கிடையாது. அற்புதமான நீங்கள் முதல்வர் வாய்ப்பு இருக்கும் பொழுதே மதுரையில் அந்த மருத்துவமனை துறக்க துப்பு இல்லை. நீ யாரை வச்சு இங்கிட்டு பாஜகவையும் எ எதிர்த்தாச்சு, அங்கிட்டு காங்கிரஸையும் இந்தியா கூட்டணியும் எதிர்த்து போட்டிடுறீங்க. இதில் உங்களுக்கு என்ன தேர்தல் அறிக்கை தேவைப்படுது? அது தேர்தல் முடிந்த அளவுக்கு அம்மா பேரை சொல்லுங்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேரை சொல்லுங்கள், இந்த கட்சியை வளர்ப்பதற்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதுக்கு ஒரு தேர்தல் அறிக்கை. இங்கிட்டு இவர் வந்து நாங்கள் காலை உணவு திட்டம், ஏண்டா காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் எல்லாம் எம்ஜிஆர் அம்மா, புரட்சி தலைவி அம்மா, கா காமராஜர் எல்லாம் எம்ஜிஆர்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. இந்த சோத்தை போடுறதுக்கு அப்போ கெட்ட புருஷன் என்ன பண்ணுறான்? அந்த ஏன் பெத்த பிள்ளைக்கு சோறு போடுறதுக்கும் கட்டின பொண்டாட்டிக்கு சோறு போடுறதுக்கும் அதுக்கு வழியே உருவாக்குவோன்னு சொல்கிறது இல்லை. எல்லாத்துக்கும் போடுவேன்னா அப்போ நாங்கள் புருஷனை தாலி கிளக்காம உட்கார வச்சு தாலியை கட்டின பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் வேண்டாமா? நீங்கள் மட்டும்தான் குடும்பமாக ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு ஒரு ஒரு குடும்பத்தில் கல்யாணம் நடக்கும், நீங்கள் குடும்பமாக சகிதமாக போவீங்க. நாங்கள் காலையில் சோத்துக்கு அப்பயும் ஒரு திக்கும் புள்ள ஒரு திக்கும் பொண்டாட்டி ஒரு திக்கும் போய் சோத்துக்கு நிற்கணுமாக்கும். இது சுதந்திரம் அடைந்து நூறாண்டு காலம் நெருங்க போகிற காலத்தில் நாங்கள் காலையில் சாப்பாடு போடுவோம், மதியம் சாப்பாடு போடுவோம், நீ எல்லாத்தையும் போடுவ. உன் குடும்பத்தை நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு நீ எப்போ சோறை போடுவேன்னு நாங்கள் இது இருக்கோம். இதால பகுத்தறிவு பூமி பைத்தியக்காரங்க, வேதனையாக இருக்குது. சந்திப்போம் பாராளுமன்ற தேர்தலில்.
நீங்க ஏன் குடிச்சிட்டு இது மாதிரி சுத்துறதுனால தானே பொண்டாட்டி பிள்ளைங்க வீணா போகுது?
ஏங்க நீ இந்தியாவிலேயே, ஏங்க அதைத்தாங்க சொல்றேன், இந்தியாவிலேயே மது இல்லா ஆட்சி செய்தவர் தமிழ்நாட்டிலே, அதாவது இந்தியாவிலேயே மது இல்லாம ஆட்சி செய்த எட்டு தமிழன், பச்சை தமிழன், பெருந்தலைவர் காமராஜர், பக்தவச்சலம், ஓமந்தூரா ரெட்டியார், ராஜாஜி, குமாரம ரங்கராஜன், குமாரமங்கலத்துடைய தாத்தா சுப்பராயன், கடலூர் சுப்பராயலு, எட்டு முதலமைச்சர்கள், மீஞ்சூர் பக்தவச்சலம், திண்டிவனம் திண்டிவனம் ஓமந்தூர் ரெட்டியார் எட்டு, ராஜபாளையம் குமாரசாமி ராஜா எட்டு முதலமைச்சர்கள்.
இல்ல நீங்க குடிக்கிறதுனால தானே பொண்டாட்டி பிள்ளைங்க வீணா போகுது. ஆ
வரலாறு எடுத்து பாருங்க, எட்டு முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டிலே மது இல்லாமல் ஆட்சி செய்து ஒப்படைத்து விட்டு சென்றவர்கள். பேரறிஞர் அண்ணா அந்த மதுவினால் வரக்கூடிய வருமானம் குஷ்டரோகியில் இருக்கக்கூடிய வெண்ணையை நக்குவதற்கு சமம் என்று சொன்ன அவர் வழியிலே வந்த அந்த தம்பிமார்கள், அவன் விற்கிறான் நாங்கள் குடிக்க, நீ மூடு நாங்கள் மூடிட்டு போறோம் பேசுற. பகுத்தறிவு பூமியிலே தந்தை பெரியார் வாழ்ந்த பூமியிலே அண்ணா உன்னுடைய தலைவர், நீ ஏற்றுக்கொண்ட தலைவன் பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னார்? ஆக நீங்க என்ன எங்களை சொல்லக்கூடாது. நீங்க அதாவது மது இல்லாமல் ஆட்சி செய்த நாடும் தமிழ்நாடு, மதுவை கொடுத்து ஆட்சி செய்கின்ற நாடும் தமிழ்நாடு. அதுல chellapandian வந்து பகுத்தறிவு தந்தை பெரியார் வழியிலே பகுத்தறிவோடு நாங்கள் பார்களிலும் டாஸ்மாக் கடைகளிலும் அவரை பக்குவப்படுத்துகின்றோம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் நான் முதலே சொன்ன மாதிரி பக்தி கூட்டணி, பகுத்தறிவு கூட்டணி, பார் கூட்டணி, இந்த மூணுக்கு இடையில தான் போட்டி. இந்த மூணு கூட்டணியில் வேட்பாளர்கள் அதிலே நான் கை காட்டுகின்றவன் அதிக ஓட்டு வாங்கவில்லை என்று சொன்னால் இந்த துண்டை கலட்டி தூர விட்டுட்டு நான் சங்கத்தை கலைச்சிட்டு போயிடுறேங்க.
கழிச்சிடணும்.
அதிகப்படியான ஓட்டு வாங்கலைன்னா கண்டிப்பாக கலைச்சிட்டு போயிடுறேங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து கொண்டு மிக்க மிக்க நன்றி.